கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆகாய் அதிகாரம் 2 வசனம் 23, நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எல்லாரும் உங்களை வெறுத்து ஒதுக்குறாங்களா? எல்லாரும் அற்பமாக எண்றாங்களா? உங்களை வேண்டாம் என்று தள்ளி விடுகிறாங்களா? நீங்கள் மனசோர்ந்து நான் எதற்காக வாழணும் என்று கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படின்ட்டு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்காக? உங்களை முத்திரை மோதிரமாக மற்றவர்கள் முன்னாடி ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களை உயர்த்தி வைப்பதற்காக அவர் தெரிந்தெடுத்துகிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருந்து அவருடைய சித்தத்தை செய்யும் பொழுது, அவருக்காக வாழும் பொழுது, அவர் உங்களை முத்திரை மோதிரமாகவும் அடையாளமாகவும் அழகாகவும் அவர் வைப்பார். முத்திரை மோதிரமாக என்னை வைத்துக் கொள்வீரே எந்த தேவனே, எந்த தேவனே, முத்திரை மோதிரமாக என்னை வைத்துக் கொள்வீரே எந்த தேவனே, எந்த தேவனே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.